ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate muniyappan சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். 2023ஆம் ஆண்டு முதல் 2025 ஏப்ரல் மாதம் வரை ராகு பகவானின் பயிற்சி பலன்கள். 2023ஆம் ஆண்டு ராகு கேது பயிற்சி பலன் எப்பொழுது என்று கேட்டால், ஐப்பசி மாதம் 13ஆம் தேதி, ஆங்கில வருடம் 30ஆம் தேதி 10வது மாதம் 2023 திங்கட்கிழமை மாலை 4 மணி 40 நிமிடம் மணி அளவில் ராகு பகவான் மேசராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். இவரின் பார்வையானது 3ஆம் பார்வை 11ஆம் பார்வை ஆகும். இவரின் கால அளவு பார்த்தோம்னா ஒரு வருடம் 6 மாதம் வரை கால அளவு, அதாவது 1.5 வருடம் கால அளவு இவரோட பயிற்சி பலன். ராகு பகவான் தன்மை என்று என்னவென்று கேட்டால், இவர் ஒரு ராகு கேது பார்த்தீங்கன்னாக்கா நிழல் கிரகங்கள், ஓகேங்களா? அப்போ நிழல் கிரகங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா பின்னோக்கி நகரக்கூடிய, அதாவது ரிபேஸில் போகக்கூடிய பயணிக்கக்கூடிய கிரகமாகும். ராகு கேதுக்கள் என்று பார்த்தீங்கன்னாக்கா வீடுகள் எதுவும் கொடுக்கப்படலை. பார்த்தீங்கன்னா இப்போ சூரியனுக்கு சிம்மமும், சந்திரனுக்கு கடகமும், புதனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கன்னி மிதனம் கொடுத்த மாதிரி ராகு கேதுகள் பார்த்தீங்கன்னாக்கா உச்ச வீடு நீச்ச வீடு இதுதான் இருக்கிறது. மற்றபடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தனிப்பட்ட முறை எந்த ஒரு வீடு கொடுக்கப்படலை. இதில் பார்த்தீங்கன்னா ராகு பகவானுக்கு தனிப்பட்ட வீடியோவும் கேது பகவான் தனிப்பட்ட வீடியோவும் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மேசராசி முதல் மீனராசி வரையும் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவானுக்கு ஒரு தனிப்பட்ட வீடியோ பதிவும், அதாவது ராகு கேது பயிற்சி, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா மேசராசி முதல் மீனராசி வரை பார்த்தீங்கன்னா ஒரு 12 வீடியோ, ஓகேங்களா? அப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பதிவானது பார்த்தீங்கன்னாக்கா ராகு பயிற்சிக்கு உண்டான பதிவாகும். ராகு பகவான் தன்மை என்னவென்று கேட்டோம்னா, இவர் பார்த்தீங்கன்னா ஒரு புத்திர தோஷம் உண்டு பண்ணுவார், நாகதோஷம் உண்டு பண்ணுவார், பூர்வீகம் தந்தை வழி பாவங்களை சுட்டி காட்டுவார், பெரிய பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை கொடுப்பாருங்க. அது பிரம்மாண்டத்தை கொடுப்பாருன்னா எதையுமே ஆசை வந்து சின்னதாலாம் இருக்காதுங்க. எதுவுமே பார்த்தீங்கன்னா பெரிய ஆசையாக தான் இருக்கும், நல்ல பிரம்மாண்டமாக ஆசையாக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் வந்து உயிரற்ற காரணியை பெருக்கிடுவாருங்க, ஓகேங்களா? அப்போ உயிருள்ள காரணி பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சுடுவாருங்க, ஓகேங்களா? அப்போ உயிருள்ளாத காரணம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்துருவார், ஓகேங்களா? மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா இவர் இனவிட்டு இனம், ஜாதி விட்டு ஜாதி இதை மெயினாக பண்ணுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சேர் மார்க்கெட்டு, சீட்டாட்டம், சூதாடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியாக கொடுப்பாருங்க. இனவிட்டு இனம் பழகிறது, இனவிட்டு இனம் திருமணம், நண்பர்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியான ஒரு அமைப்பு. இரவு நேர பயணம், ரயில் பயணம், இதெல்லாம் அதிகப்படியாக கொடுப்பாருங்க. அதே மாதிரி தொழில் பார்த்தீங்கன்னா இவருக்கு அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மதுக்கடை வியாபாரம், இரவு நேர தொழில், கம்ப்யூட்டர் தொழில், செல்போன் கடை, சட்டத்துக்கு எதிரான தொழில், கள்ளக்கடத்தல், அதிகப்படியாக ரயிலில் பயணம் செய்கிறது, பெட்ரோல் பங்கு, லப்பர் தோட்டம், லப்பர் தொழிலாக பண்ணுறது, ஓகேங்களா? அப்போ கஞ்சா, அபின், ஓகேங்களா? அப்போ இது போன்ற போதைப் பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா இவர் மிக சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நபருங்க. அப்புறம் அந்நியர் தொடர்பு அதிகமாக இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட நிறைய நிறைய அந்நியர் தொடர்பு, வெளிநாட்டு தொடர்பு, வெளியூர் தொடர்பு, ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, ஓகேங்களா? சேர் மார்க்கெட்டு, சீட்டாட்டம், கிளப்பு, ஏழை சீட்டு, மாத சீட்டு, சீட்டு கம்பெனி, ரெக்ஷன் கடை, ஓகேங்களா. அவர் சோஃபா சீட் கடை வைக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்து கடை, விஷ ஊசி மருந்து தயாரிக்கிற ஃபேக்ட்ரி, விஷ ஊசி மருந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்ளை பண்ணுறது, டீலராக எடுத்து பண்ணுறது. சிலர் பார்த்தீங்கன்னாக்கா சிலர் ஒரு கள்ள கூட்டத்துக்கு தலைவராக இருக்கிறது, ஓகேங்களா. அதிகப்படியாக பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர், ஃபாரின், இந்த மாதிரி நிறையா ஊருக்கு நாம் ட்ராவல் பண்ணுறது ஒரு தன்மை. அதே மாதிரி வந்து எதையும் திட்டமிட்டு செயல்படுறது, எதிரிகளை பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு வஞ்ச வச்சு என்னைக்கு இருந்தாலும் அவங்கள போட்டு தாக்கி எடுக்கிறது, போட்டு எடுக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகு பகவானோட தன்மைங்க. ஆனால் இது ராகு பகவானோட இதெல்லாம் தன்மைகள் ஓகே. இப்போ வந்து கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் எந்தெந்த பாவத்தில் போக போகிற அது எப்படி பலன் பார்க்க போகிறோம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து மேசராசியாக இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா மேசராசி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மீனத்துக்கு ராகு நீங்கள் வந்துட்டார் இல்லைங்களா. அப்போ பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு 12இல் ராகு இருந்தால் என்ன பலன், அது ஒரு அதுதான் இது வாசிக்கிறதுங்க, ஓகேங்களா. அப்போ மேசராசிக்காருக்கு 2இல், அப்போ ரெண்டில் என்ன, அப்போ 2க்கு அவர் 11இல் ராகு போகிறார். அப்போ 3க்கு 10ல் ராகு போகிறார். அப்படி இது பாவக ரீதியாக ராகு எங்கெங்கெல்லாம் இருந்தால் என்னென்ன பலன் கொடுப்பாருங்கிறது தான் இந்த பதிவோட விளக்குங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம்.
மீன லக்கண மீனராசி நேர்களே, உங்களுக்கு ராகு பகவான் உங்கள் லக்கணத்திலே பயணிப்பதால் உங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் என்றால், சற்று தூக்கங்கள் கொஞ்சம் கலையும், கனவுகள் வரும். முப்பிறவி அனைத்தும் கனவில் காட்டி கொடுப்பார். பின்னாடி நடக்கிறது முன்னாடி காட்டி கொடுப்பார். கனவுகளை பலிக்க செய்வார். இந்த மாதிரி ஒரு ஆற்றலை கொடுப்பார். கனவில் மிதப்பது போல் பறப்பது போல் உணர்வுகளை கொடுப்பார். கொஞ்சம் பயத்தையும் ஒரு பற்றற்ற நிலையும் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பார், ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா 2க்கு அவர் 12ல் போயிட்டு இருக்கார், ஓகேங்களா. அப்போ பார்த்தீங்கன்னா 2ல் ராகு பகவான் கோச்சாரத்தில் ரெண்டாம் உங்கள் பாகத்துக்கு 12ஆம் பாதத்தில் போயிட்டு இருக்கார், ஓகேங்களா. அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வருமானத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா நெடு தூரம் நீங்கள் போகக்கூடிய அமைப்பு, ஓகேங்களா. அப்போ வருமானத்துக்கு நெடு தூரம் போகலை அப்படின்னா உள்ளூரில் வருமானம் சம்பாதிச்சிங்கனாக்கா எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களோ அவ்வளோ நீங்கள் விரயம் பண்ணிடுவீங்க, செலவு பண்ணிடுவீங்க, ஓகேங்களா. வீட்டுக்கு போக வேண்டிய விரயமாகி போயிடும், ஏதோ ஒரு கணக்கில் ஏதோ ஒரு செலவாகி போயிடும். அதான் என்ன இது என்ன எப்படி பண்ணுவார்? நல்ல நல்ல புண்ணிய கர்மம் நல்லா இருந்துச்சுனாக்கா இவங்க வருமானம் இந்த ஒரு ராகு பயணித்தவனே கோச்சாரத்தில் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை எப்படி மாற்றி விடுவார்? அதாவது தூரத்து பயணம் மாற்றி விடுவார். ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாற்றி விட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா வெளியூர், வெளி மாநிலம், மாவட்டத்துக்கு மாவட்டம், ஏறு விட்டு ஏறு, இந்த மாதிரி அமைச்சு கொடுத்து அதை குடும்பத்தை விட்டு வெளியே தள்ளி நம்மளை சம்பாதிக்க வைப்பார். அப்படி சம்பாதிக்கிற காசு நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவோ அதை இப்போ பேங்க் மூலியம் இப்படி நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த காசுகள் அந்த பணங்கள் உங்களுக்கு குடும்பத்துக்காக குடும்பத்தாரோடு சேரும், உங்களோட பணங்களும் உதவிகரமாக இருக்கும், ஓகேங்களா. மற்றபடி நீங்கள் எது பண்ணாலுமே அங்கே விரயந்தாகுமோ தவிர பெருசாக நம்ம உபயோகரமாக இருக்காது. இல்லை நான் உள்ளூராக தான் இருக்கிறேங்க, வேறு வழியே இல்லைங்க எங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கும்பாபிஷேகத்துக்கு போங்க, இல்லை சுற்றுலா பயணம் போங்க, இல்லை PHD வெளியூர் பயணம் ஃபாரின் இப்படி போகிறவங்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்க, ஒரு படுக்கறை இந்த மாதிரி சிரமப்பட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பெட் வாங்கி கொடுங்க, இல்லை படுக்கறை மாத்திரை மருந்து வாங்கி கொடுங்க, இந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். உள்ளூர்லேருந்து நீங்கள் பயணிச்சிக்கலாம். ஓகேங்களா? ரைட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா 3க்கு 11 போயிட்டுருக்கார். உங்கள் மூணாம் பாவத்துக்கு 11 போயிட்டுருக்கார். அப்போ இந்த காலகட்டங்களில் உங்கள் இளைய சகோதரிகள்லாம் பார்த்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாவது திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பில் ஒரு சிலருக்கு அமையும். சிலர் பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்ட வாழ்க்கை அமையும். சிலர் பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்ட பொருள் அமையும். ஆசைப்பட்ட இடத்துக்கு அவங்க போவாங்க. இந்த மாதிரி இடமாற்றங்கள் ஏற்படும். அவங்களோட எண்ணங்கள் நிறைவேறும். இந்த மாதிரி பாயிண்ட் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ஜாதகராகி உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். உங்கள் முயற்சியில் பார்த்தீங்கன்னா லாபம் பெறுவீங்க. ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முயற்சி இரு முயற்சி பண்ணி ஒரு தொழில் இரு தொழில் பண்ணி ஒரு லாபம் இரு லாபம் பார்ப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா 4க்கு 10 போயிட்டு இருக்காரு. ஓகேங்களா? அப்போ 4ஆம் இடத்துக்கு 10 போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா தொழில் இது யாருன்னு அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு படிக்கிறதா இருக்கட்டும், உச்சக்கல்வி பேர்வுள் பட்டப்படிப்பாக இருக்கட்டும், வண்டி வாகனத்தை தாங்க அதிகம் நீ பயணிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதை சொந்தமாக அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது கட்டண வண்டியில் போகிறது ஒரு அமைப்பு, சாதாரண ஒரு அமைப்பு தான். இதே பார்த்து ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் விரயம் பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சொகுசாக நம்ம வந்து ஒரு ஒரு வாடகை வாகனத்துலேயே சொந்த வாகனத்துல போகணும்னு வச்சுக்கோங்க. அது நல்லா அது தொழிலாக இருக்கட்டும் படிப்பாக இருக்கட்டும் நான் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ வண்டி வாகனத்து மூலியமாக நம்ம லாபம் சம்பாதிக்கிறது. ஓகேங்களா? அப்போ தாயாரை முன்னிறுத்தி பண்ணுறது, தாயாரோட பேரில் நம்ம தொழில் பண்ணுறது, இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா நம்மளால ஃபேவரட்டு நம்மள ஒரு முன்னோடியாக நல்ல சிறப்பு அமைச்சு கொடுக்குங்க. அப்போ இந்த மாதிரி அமைப்பில் நம்ம படிக்கிற படிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம பேர் பட்ட படிப்பு, இந்த டிகிரி இது எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உயர்தர ஒரு வருமானத்துக்கு உயர்தர சம்பளத்தை கொண்டு விட்டுருங்க. ஓகேங்களா? அந்த ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அது மூலிமா லாபம் கொள்றது, லாபம் பார்க்குறது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வீடு ஆல்ட்ரேஷன் எப்படி வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணி வாடகைக்கு விடுறது, இல்லை வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண யோகத்தில் நம்மளுக்கு நல்ல அமைப்பு கிடைக்கிறது, இது ஏதோ ஒரு உதவி தொடும்போது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு கிடைக்குங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 5க்கு 9 போயிட்டு இருக்காரு. ஓகேங்களா? அப்போ 5க்கு 9 போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ குழந்தைங்க மூலம் நல்ல ஒரு யோகத்தை கொடுப்பார். அப்போ பூர்வீகத்து மூலம் நல்ல யோகத்தை கொடுப்பார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குழந்தைங்க பார்த்தீங்கன்னா நல்லா மெச்சூரிட்டி, அவங்களால உயர்கல்வி உச்சக்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான செலவு பண்ணுறது, அவங்களை அனுப்பி வைக்கிறது. ஓகேங்களா? அப்போ குலதெய்வம் கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முன்ன நின்று அவங்க குலதெய்வம் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பு செஞ்சு கொடுக்கறது, ஒரு அரசியல் தொடர்பு இருக்கிறோம், ஒரு கலைத்துறையில் இருக்கிறோம், இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறோம்னாக்கா அது நீண்ட தூரம் பயணம் போகிறது, சமூக தொழில் பண்ணுறது, அதாவது சமூகம்னா அதாவது பொது தர்ம காரியம் பண்ணுறது. ஓகேங்களா? அந்த தர்ம காரியம் பண்ணும்போது நம்ம சிறப்படையும். ஓகேங்களா? அப்போ காதலுக்கு இந்த இடத்துல ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு. ஓகேங்களா? சிலர் தோல்வி ஆகும். ஆனால் தோல்வி ஆகிற காதல் பார்த்தீங்கன்னாக்கா பின்னாடி ஜெயிக்குங்க. ஓடும் பார்த்தா ஃபஸ்ட்டு அதாவது வரப்போ கரண்ட் பிடிச்சிக்கணும், டக்குன்னு பிடிச்சிக்கணும், நீண்ட நாளாக தள்ளி போடக்கூடாது. ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு சிறப்பு அம்சம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு மாந்திரிகம் போல வரோம், ஜோதிடம் போல வரோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை விடங்க இந்த மாந்திரிகம் போல வர்றது. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து மாதிரி சிறப்பாக நம்மளுக்கு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு ஷேர் மார்க்கெட்டு, சீட்டாட்டம், சூதாட்டம், ஆன்லைன் பிஸ்னஸ், ஆன்லைன் ரம்மி ஆடுறது, சீட்டு ஆடுறது, கேம் விளையாடுறது, இதெல்லாம் அதிக ஈடுபாடு காட்டுவாங்க.
ஓகேங்களா? அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கண்ட்ரோலாக இருக்கணுங்க. நல்லது தான், இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து கண்ட்ரோலாக இருக்கணும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா 6க்கு 8ஆம் இடத்துக்கு போயிட்டு இருக்காரு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கடன் வந்து அவ்வளோ சீக்கிரம் இங்கே கடன் கிடைக்காது. வாகன கடனே கட்டுறது கஷ்டமாக இருக்கும். எதிரிகளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது எதிரிகளை வென்றலாம், இருந்தாலும் எதிரிகளை வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப சிரமப்பட்டு தான் அவாய்ட் பண்ணணும். ஓகேங்களா? அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி இந்த கோர்ட்டு, இந்த மாதிரி ஸ்டேஷன், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஆனால் பெருசாக பாதிக்காதுங்க. ஓகேங்களா? 6க்கு அதாவது 6க்கு அவர் 8ல் இருக்கார். அப்போ பெருசுன்னா மறைப்பு மறைவில் இருக்கார். அப்போ பெருசாக நன்மை தான் கொடுப்பாரோ, தீமை கொடுக்க மாட்டார். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னாக்கா வேலையாட்களும் சரி, நீங்கள் அடிமை வேலையை போகிறதும் சரி, ஒரு கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறதும் சரி, கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையோடு பண்ணுனா நம்மளுக்கு அதிகப்படியான லாபத்தையும் அதிகப்படியான ஒரு கொடுப்பனை கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஒரு தாய் மாமா சாணமாக இருக்கட்டும், வளர்ப்பு தாய் சாணமாக இருக்கட்டும், வேலையாட்களாக இருக்கட்டும், ஓகேங்களா? நம்ம செய்யக்கூடிய கமிஷன் வேலையாக இருக்கட்டும், ஒரு ஆட்களை போட்டு ஒரு 10 பேர் 15 பேர் நம்ம லீடர்ஷிப்பாக நம்ம இருந்தோம், ஒரு தலைவனாக இருந்து அவன் வழி நடத்துறதா இருக்கட்டும், இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா கவனத்தோடு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புன்னு நம்ம ஏற்படுத்தி கொடுப்பார் ராகு பகவான். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 7க்கு 7ஆம் இடத்துல இருக்கார் ராகு பகவான். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு ஒரு அதாவது என்ன பண்ணுவார், திருமண தடை ஏற்படுத்துவாருங்க. ஓகேங்களா? அப்போ கூட்டாளி கூட சண்டை ஏற்படுத்துவார், நம்பிக்கையில திருமணத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி சச்சரவுகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஓகேங்களா? அப்போ நம்ம இதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, அதாவது இப்போ ராகு ஒரு தோசை கழிக்கிறாங்க அப்படின்னாக்கா அதை தோசை கழிக்கிறதுக்கு உண்டான செலவை பார்த்து நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு முன்னணி போய் நிற்கிறது. ஓகேங்களா? ஒருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஊனமுற்றோர்களை நம்ம கொஞ்சம் சேர்த்திக்கிறது. அதே மாதிரி வந்து அந்த தொழிலில் நம்ம பண்ணுற தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா அது தெரு நாய்களுக்கு போய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உணவு வாங்கி போடுறது. இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு நல்ல ஒரு சிறப்பம்சம் கொடுக்குறாங்க கேட்டாக்கா சிறப்பம்சம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வரக்கூடிய வந்து திருமண தடை அடையக்கூடிய வாய்ப்பு, வரக்கூடிய மனைவி மூலியமாக தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்பு, ஒரு கூட்டாளி யோகங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்குங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 8க்கு 6ஆம் இடத்துல போயிட்டு இருக்காருங்க. ஓகேங்களா? அப்போ 8க்கு 6ல் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இன்சூரன்ஸு, ஒரு ஆயில் காப்பீடு திட்டம் இதெல்லாம் போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முறைக்கு இரு முறை நல்ல இடமா நல்ல ஆளாக ஏஜென்ட் நல்ல ஆளான்னு பார்த்து யோசனை பண்ணி போகிறது நல்லது. ஆல்ரெடி போட்டிருக்கிறனாக்கா அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த கோர்ட்டில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேஸ் நடக்குது, ஒரு வண்டி வாங்க ஆக்சிடென்ட் கேஸ் நடக்குது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சாதகமாக வரும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாலோ பண்ணி கொஞ்சம் உஷாராக அதை கவனிக்கணுங்க. ஓகேங்களா? அப்போ ஸ்டேஷன் கோர்ட்டு இந்த மாதிரி பிரச்சனை வருமானு கேட்டாக்கா வரும், ஆனால் பெருசாக பாதிக்காதுங்க. பார்த்து கொஞ்சம் கண்குறிப்போட இருக்கிறது நல்லது. ஓகேங்களா? சரி, ரைட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 9க்கு 5ல் போயிட்டு இருக்காரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அதிகப்படியாக பார்த்தீங்கன்னாக்கா ஈஸியாக முன்னேறணும், விடிஞ்சவொடனே நம்ம பார்த்து பணக்காரன் ஆயிரணுங்கிற எண்ணமெல்லாம் வருங்க நம்மளுக்கு. ஓகேங்களா? அப்போ அதுக்கு என்ன நம்மளுக்கு எண்ணங்கள் ஏற்படும். உடனே ஷேர் மார்க்கெட்டு, இந்த ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, இந்த சீட்டு ஆடுறது, ரம்மி ஆடுறது, இந்த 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 மாதிரி கேரளா பம்பர் டிக்கெட்டு, இந்த மாதிரி இது எண்ணங்கள் போகுங்க. எண்ணங்கள் போகுதுன்னா கண்டிப்பாக கை கொடுக்கும். ஆனால் அதுலேயும் முழுகிடக்கூடாது. ஓகேங்களா? அது மாதிரி ஒரு அளவோடு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நல்லா சிறப்போடு கொடுக்கும். நம்ம தந்தையாருக்கு அதிகப்படியாக அந்த எண்ணத்தை கொடுக்கும், நம்ம குழந்தைங்களுக்கு அந்த எண்ணத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் சூதானமாக இருப்பது நல்லதுங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா 10க்கு 4ல் போயிட்டு இருக்காருங்க. அப்போ 10க்கு 4ல் போயிட்டு இருக்காருன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் அதாவது பார்த்தீங்கன்னா வண்டி வீடு வாகனத்து மூலியமாக நம்ம வந்து லாபம் கொள்வது, அதே தொழில் அமைச்சிக்கிறது, நம்ம படித்த பேர் போல் பட்ட படிப்பில் நம்ம வந்து தொழில் அமைச்சிக்கிறது. ஓகேங்களா? ஒரு வண்டி வாகனம் புரோக்கராக அமைக்கிறது, வீடு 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 புரோக்கராக அமைச்சு கொடுக்கறது, அந்த மாதிரி இந்த மாதிரி காரத்தத்தை தொடும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நம்ம சப்ளை பண்ணுறது. ஓகேங்களா? சிலர் பார்த்தீங்கன்னாக்கா உடல் உறுப்பு தானம் பண்ணுற இடத்துல வேலை செய்வாங்க. அந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இந்த தொழில் நல்லா அருமையாக அமோகமாக வேலை செய்யுங்க. இந்த எட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக வேலை செய்யும். அதை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உறுப்பு வந்து நம்ம இன்சூரன்ஸ் பண்ணி வைக்கிறது. அப்போ அந்த மாதிரி தொடர்புல இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அது இந்த மற்றவங்களும் நல்லா இருக்காதுன்னு கேட்டாக்கா மற்றவங்களுக்கு இந்த வண்டி வாகனம் வீடு வாசல் தொடும்போது பார்த்தீங்கன்னா படிப்பிச்சு தொடும்போது பார்த்தா நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். அது ரசாயன சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ராகு நல்லா நல்லா ரீச் பண்ணுவார். ஓகேங்களா? Right, okay. அப்போ ஆன்லைன் எல்லாமே லைன் வரும், காற்றுல எல்லாமே அதில் வரணுங்க. ஓகேங்களா? மறைமுக பொருள் எல்லாமே வரணும், சட்டப்பூர்வமான எல்லாமே அதில் வரணும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 11க்கு 3ல் போயிட்டு இருக்காரு. அப்போ 11ல் அப்போ 3ல் போயிட்டு இருக்காரு அப்படின்னாக்கா நம்மளோட லாபத்தை ஒரு முறைக்கு இரு முறை அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கிடைக்கும். ஆனால் எதில் நம்ம ஆசைப்பட்டாலும் ஒரு முறைக்கு இரு முறை ஓசனம் பண்ணி செய்யணுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் மூத்த சகோதர சகோதரி மூலியமாகவோ நண்பர்கள் மூலியமாகவோ ஓகே இரண்டாவது தாரத்து துணைவியார் மூலியமாகவோ நம்மளுக்கு நல்ல லாபம் கிடைக்குமான்னு கேட்டாக்கா லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொருத்தர் முதலீட்டில் நம்ம லாபம் கொண்டுற அளவுக்கு சொகுசாக வாழ்கிற அளவுக்கு நம்ம லாபம் கிடைக்கிறது பாயிண்ட் இருக்குதுங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 12க்கு 2ல் போயிட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வருமானத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பயணிச்சு தான் ஆகணும். நம்ம ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்று நம்ம விரயம் பண்ணணும். விரயம் பண்ண என்ன பண்ணுங்க, நம்ம வந்து உழைப்பு விரயம் பண்ணணும், நம்மளோட பயணத்தை விரயம் பண்ணணும். ஓகேங்களா? நம்ம தான் ஊர் விட்டு ஊர் போய் நம்மளோட இருப்பிடத்தை விட்டு நம்ம விரயம் பண்ணி நம்ம அடுத்த ஊருக்கு போகிறோம் பார்த்தீங்களா, அது பூரா நம்ம நன்மை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ உள்ளூர்னு பார்த்தீங்கன்னா நம்ம நன்மை கொடுக்காது, நம்ம பார்த்து பெருசாக வருமானம் வராது. ஏன்னா உள்ளூரில் தான் இருக்கிறோம், நம்ம எதுவும் விரயம் பண்ணலையே. நம்ம ஒரு ஊரை நம்ம விட்டுட்டு போகிறது ஒரு விரயம் தான். ஓகேங்களா? நம்ம பயணிக்கிறது ஒரு விரயம் தான், நான் அது காசு செலவு பண்ணி போகிறது ஒரு விரயம் தான். இப்போலாம் பண்ணிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு படிப்பு விஷயம், பிஹெச்டி படிப்பு விஷயமா இருக்கட்டும், பெரிய முதலீடு போட்ட தொழிலாக இருக்கட்டும், ஓகேங்களா, எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சிறப்படையும். ஓகேங்களா? சரி, இதுவாக பயணிச்சு பாருங்க, சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும்.
எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.